இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு சில நேரங்களிலே நாம் நம்முடைய வாழ்விலே அநேக காரியங்களை குறித்து நாம் கலங்கி கண்ணீர் வடித்து கொண்டிருப்போம். ஏன் என்று சொன்னால், நான் நன்மையானவைகளை செய்கிறேன், நலமானவைகளை செய்கிறேன், ஆனாலும் எனக்கு ஏன் இப்படிப்பட்ட சோதனைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள், யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று சொல்லி சில நேரங்களிலே நாம் சிந்திப்பதுண்டு, கலங்குவதுண்டு, கண்ணீர் வடிப்பதுண்டு. அருமையானவர்களே, இங்கே எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரத்திலே 16வது வசனத்தை நாம் வாசிக்கிற வேளையிலே, நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் சத்ருவின் தேசத்திலிருந்து திரும்பி வருவார்கள். எனக்கு அருமையானவர்களே, நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, ஏன் என்றால் உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உன் கிரியைக்கு பலன் உண்டு. நான் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறேன், இதுக்கு எந்த பலனும் இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. உங்க கிரியைக்குண்டான பலனை கர்த்தர் கொடுக்கும் பொழுது அது பயங்கரமாயிருக்கும். ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், நான் வருகிறேன், அவரவர்கள் கிரியைகளுக்கு தக்கதான பலனை நான் அவரவர்களுக்கு அளிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உன் கிரியைக்கு தக்கதான பலனை கர்த்தர் அறிந்தவராயிருக்கிறார். விசுவாசம் இல்லை, அதாவது கிரி இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது. உன் செயல்பாடுகள் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கணும். ஆக உன் கிரிக்கு தக்கதான பலனை ஆண்டவர் அளிப்பார். உன் கிரிக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். தபித்தாளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் மரித்து போனார்கள்.
ஆனால் அவருடைய கிரியைகள் மரிக்கவில்லை. அவர்கள் மரித்த போது அங்கே அநேக கூடி இருந்தவர்கள், ஏழைகள், விதவைகள், எளியோர், திக்கற்றவர்கள் அநேகர் கூடி வந்து அவர்கள் உயிரோடு இருந்தபோது தங்களுக்கு செய்த உதவிகளை, நன்மைகளை அவர்கள் நினைத்து அழுதார்கள், கலங்கினார்கள். அருமையானவர்களே, அந்த கிரியைக்கு தக்கதான பலனை ஆண்டவர் அங்கே கொடுத்து மரித்து போன தபித்தாளை உயிரோடு எழுப்பினார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கூட உங்க வாழ்க்கையிலே நாம் மரித்து போனாலும் நம்முடைய கிரியைகள் மரிப்பது கிடையாது. ஆக இன்றைக்கு உன் கிரிக்கு தக்க பலன் உண்டு. சோர்ந்து போவாதீங்க. நன்மை செய்வதிலே சோர்ந்து போவாதீங்க. நான் எத்தனையோ நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறேன், நான் எத்தனையோ காரியங்களை நலமானவைகளை செய்து கொண்டிருக்கிறேன், ஆனாலும் ஏன் எனக்கு இப்படி அப்படின்னு நினைக்காதீங்க. உங்க கிரிகளுக்கு தக்கதான பலனை கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு கொடுப்பார். ஆகினாலே நீ அழாதபடி உன் சத்தத்தை அடக்கு, நீ கண்ணீர் விடாதபடி உன் கண்ணீரை காத்துக்கொள். உன் கிரிகளுக்கு தக்கதான பலனை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். இன்னைக்கு அநேக சூழ்நிலைகள் உங்களை அழ வைத்துக் கொண்டிருக்கலாம். அருமையானவர்களே, வியாதி உங்களை அழ வைத்துக் கொண்டிருக்கலாம், வறுமை உங்களை அழ வைத்துக் கொண்டிருக்கலாம், எதிர்ப்புகளும் அவமானங்களும் நிந்தைகளும் உங்களை அழ வைத்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் எந்த காரியத்து நிமித்தமாய் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீங்களோ, நீங்கள் அழாதபடி உங்கள் சத்தத்தை அடக்கி, நீங்கள் எந்த காரியங்கள் நிமித்தமாய் நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் கண்ணீர் விடாதபடி உங்கள் கண்ணை காத்து கொள்ளுங்க. உங்க கிரிகளுக்கு தக்கதான பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நாயினூரிலே தன்னுடைய ஒரே மகனை இழந்து நடுவீதியிலே அழுது புலம்பிக் கொண்டு வந்த அந்த விதவையை ஆண்டவர் பார்த்து சொன்னார், ஸ்திரீயே, அவர் சொன்னார், நீ அழாதே, நீ ஏன் அழுகிறாய் என்று சொல்லி, நீ அழாதே என்று சொன்னார். ஆண்டவர் அந்த சொன்ன வார்த்தையின் மாத்திரத்திலே அங்கே அவர்கள் அழுது கொண்டு வந்தார்கள். அந்த சத்தத்தை அடக்க யாராலையும் முடியல. ஆனா இயேசு கிறிஸ்து சொன்னார், அழாதே என்று. அவருடைய அழுகை மாறினது. ஏனென்றால் அந்த அழுகைக்கான காரணத்தை ஆண்டவர் மாற்றிவிட்டார். இன்றைக்கும் கூட அநேகர், நீ அழாதே, உன் சத்தத்தை அடக்கு, நீ கண்ணீர் வடிக்காதே, உன் கண்ணிலை காத்துக்கொள் என்று சொன்னாலும் நம்மாலே அழாம நம்மாலே கண்ணீர் வடிக்காம இருக்க முடியாது. ஆனா கர்த்தர் அதை சொல்வாரானால் நம்முடைய சத்தத்தை அடக்கிக் கொள்ள முடியும். ஏனென்றால் எந்த காரணத்துக்காக நாம் அழுது கொண்டிருக்கிறீங்களோ, எந்த காரணத்துக்காக நீங்க கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, அதை கர்த்தர் மாற்ற வல்லவராயிருக்கிறார்.
ஆகினாலே நீ அழாதே, நீ கண்ணீர் விடாதே, உன்னுடைய கிரிகளுக்கு தக்கதான பலனை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். உன் கிரிகளுக்கு தக்கதான பலனை கர்த்தர் உனக்கு கொடுத்து உன் கண்ணீரை துடைக்க வல்லவராயிருக்கிறார். ஆகாருடைய கண்ணீரை வனாந்தரத்திலே கண்டவர், ஆகாருடைய அழுகுரலை வனாந்தரத்திலே கேட்டவர் மாத்திரமல்ல, அவர் கண்ணீரை காண்கிறவர் மாத்திரமல்ல, அழுகுரலின் சத்தத்தை கேட்கிறவர் மாத்திரமல்ல, அவர் கண்ணீரை துடைக்கிறவரும் அழுகுரலை மாற்றுகிறவருமாயிருக்கிறார். ஆக ஆகாரின் கண்ணீரை துடைத்தவர் இன்றைக்கு உங்க கண்ணீரை துடைக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆக எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் அழாதபடி உங்கள் சத்தத்தை அடக்கி, நீங்கள் கண்ணீர் விடாதபடி உங்க கண்களை காத்து கொள்ளுங்கள். உங்க கிரிகளுக்கு தக்கதான பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தருடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக. Praise the Lord.